ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வெள்ளி பொருளுமே lemon salt liquid வச்சு க்ளீன் பண்ணி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஆல்ரெடி நான் அந்த பூஜை பாத்திரங்கள் பித்தளை ஆகட்டும் செம்பு பாத்திரங்களுக்கெல்லாம் வந்து நான் lemon salt liquid use பண்ணி தான் வந்து க்ளீன் பண்ணி காமிச்சிருந்தேன். நான் அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து வெள்ளி பொருட்களுக்கும் இது யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இன்றைக்கி அதையுமே ட்ரை பண்ணி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்கிட்ட இருந்து இந்த குங்கும சிமிழ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருத்து போயிருக்கு வெளியே, ஓரளவுக்கு கருப்பாக இருக்கிறது இந்த ஒன்று தான். ஸோ அதனால் அதையும் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக ஒரு கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமல் இருக்கக்கூடிய அந்த பூஜை பாத்திரம் பித்தளை பாத்திரங்களை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் சொன்ன இந்த lemon salt liquid ஐடியா வந்து ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கமெண்ட் செக்ஷன் வந்து கேட்டிருக்கீங்க. தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஸோ அதனால தான் நம்ம கஸ்டமர் ஒருத்தவங்க கொடுத்துருந்த அந்த பூஜை செயினுமே வந்து நான் அதே லிக்விட் யூஸ் பண்ணி தான் க்ளீன் பண்ணி காமிச்சிருந்தேன். ஸோ அதனால் நீங்களும் வந்து ரொம்ப நாள் கருத்து போயிருந்த பொருட்களாக இருந்தாலுமே இந்த லிக்விட் வந்து யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸாக. ஸோ இதுதான் நான் இப்போ ரீசன்ட் டேஸில் வந்து நான் இந்த லிக்விட் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் சீக்கிரமாக வேலையும் முடியுது. இப்போது நம்ம இந்த வெள்ளியுமே க்ளீன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நான் எதுவும் வாஷ்லாம் பண்ணல, அப்படியே அந்த லிக்விட் எடுத்து இதில் ஊற்றி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் விட்டுற போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தாலும் இது இப்படி தான் இருக்குது. பெருசாக எனக்கு வந்து டிஃப்ரென்ஸ் எதுவும் கிடைக்கல. ஸோ அதனால் இந்த லிக்விடை பொறுத்தவரைக்கும் வெள்ளி பொருட்களுக்கு செட் ஆகாது ஃப்ரெண்ட்ஸாக. ஏன்னா நான் அதனால தான் வீடியோவில் அப்படியே டேரெக்டாக வந்து காமிச்சிருக்கேன். இது பாருங்கள், போட்டு ஒரு 5 நிமிஷம் போலவே ஆயிடுச்சு. அதே கொஞ்சம் தண்ணி மட்டும் நான் ஊற்றி வச்சுருக்கேன். அதே நம்ம பித்தளையை போடும்போது பார்த்திங்கன்னா இமீடியட்டாக அந்த ரிசல்ட் வந்து கிடச்சி நல்லா கலர் சேஞ்சஸ் வந்து கொடுத்தது. பட் வெள்ளியை பொறுத்தவரையிலும் அந்த அளவுக்கு சேஞ்சஸ் எதுவுமே வரல. நான் போட்டது அப்படியே தான் இருக்குது. ஈவன் நம்ம தேய்ச்சா கூட இந்த லிக்விடை யூஸ் பண்ணும்போது எதுவுமே கலர் டிஃப்ரென்ஸே வரல ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே தான் இருக்குது. உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடியது மட்டும் தான் கொஞ்சம் அந்த குங்குமம் மட்டும்தான் க்ளீனாக இருக்க ஒழிஞ்சு கருப்பு வந்து எதுவுமே மாறலை. ஸோ வெள்ளியை க்ளீன் பண்ணுறதுக்கு சொல்யூஷனாக நமக்கு ஆஸ் யூஷுவல் சபீனா தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். அதனால் சபீனாவை எடுத்து நம்ம லைட்டாக கை வச்சு தேய்ச்சாலே போதும். ஸோ பாருங்க, ஸோ டிசைன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கனால நான் ப்ரஷ் வச்சு தேய்ச்சி எடுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளி பொருட்கள் எப்போ நீங்கள் க்ளீன் பண்ணாலுமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நீங்கள் வந்து கோல்கேட் பவுடர் யூஸ் பண்ணிக்கிறதே வந்து பெஸ்ட்டு. ஏன்னா ஒரு சிலர் வந்து சபீனா வச்சு தேய்க்கும் போது அந்த வெள்ளியோட அந்த இந்த டிசைன்ஸ்லாம் வந்து தேஞ்சு போயிடும் அப்படின்னு, கீறல் விழும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் புது பாத்திரமாக இருக்குது, புது பொருளாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பெட்டர் கோல்கேட் பவுடர் யூஸ் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் கோல்கேட் பவுடர், அதனால் ஸ்க்ராச்சஸ்லாம் எதுவும் விழாமல் இருக்கும்.
ஸோ இந்த lemon salt liquid க்கு பதிலாக நீங்கள் இது போல் சபினாவே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கோல்கேட் பவுடர், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு. ஸோ நான் ஃபுல்லாக தேய்ச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சபீனா வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. ஸோ இதை வச்சு நீங்கள் தேய்ச்சி எடுத்தாலே நல்லா அந்த டிஃப்ரென்ஸ் வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வெள்ளி பொருட்களை பொறுத்தவரையிலும் நம்ம சொன்ன அந்த லிக்விட் வந்து செட் ஆகலை. ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து சபீனாவே ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா கோல்கேட் பவுடர், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பெஸ்ட்டு. ஸோ தண்ணியில் கழுவி எடுத்தாச்சு. எப்பயுமே வெள்ளியாகட்டும் இல்லை பித்தளை எந்த பொருளாக இருந்தாலுமே நீங்கள் ஒரு டைம் துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. அது குறிப்பாக வெள்ளியை பொறுத்தவரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு தொடச்சி எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த அந்த ஷைனிங் லுக் வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள். ஸோ வெள்ளி பொருளை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஒரு சின்ன ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.